கூட்டத்தோட கூட்டமா பிச்சை எடுத்துட்டு இருந்தியாமே என்ன பார்த்து சிரிக்கறாங்க சிரிக்கறவங்க பத்தி எனக்கு கவலை இல்ல ஏன் சேகிதிக்கு குணமாகு அதுக்காக அந்த தாயோட சன்னிதில பிச்சை எடுத்தத நான் ஒரு பாக்கியமா நினைக்கிறேன் சரியா போச்சு அந்த பொண்ணோட அண்ணே வைத்திய செலவுக்காக எந்த கடன் வாங்கிட்டு இருக்கான் வியாதி இருந்தா தானே எனக்கு வட்டி வந்துட்டு இருக்கோம் நீ என்னடா அந்த வியாதி குணமாகணும்னு கோயிலுக்கு போயிட்டு இருக்க அதுவும் நம்ம செலவுல ஏமா எனக்கு வருமானம் வரது உனக்கு பிடிக்கலையா

ஒரு பொண்ணு தங்க பேரு வயசு பதினாறு வருஷம் பத்து மாசம் பதிமூணே நீங்க சரின்னு ஒரு வார்த்தை இந்த மசியம் வச்சுக்கலாம் கேட்டேன் இதையெல்லாம் கேக்கணுமா வீட்டுக்குள்ள கருவாடு வருத்தா வீதியில் நாய்க்கு சொல்லு ஒழுங்குறது இல்ல அப்படித்தான் வயசு பசங்க எங்கிருந்தாலும் நான் மோப்பம் பிடிச்சிருவேன் அங்க வந்துடுவேன் அண்ணே அந்த கல்யாண தேதி யோ எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இந்த கல்யாண பேச்சு எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வராது எனக்கு என் தங்கச்சி வாழ்க்கை தான் முக்கியம் அவளுக்கு உடம்பு குணமாகணும் அவ பழையபடி புருஷனோட போய் சந்தோஷமா வாழணும் அது வரைக்கும் இந்த மாரி தனி வாழ்க்கை கிடையாது என்னென்ன இந்த காலத்துல போய் தங்கச்சி கொட்டாங்கச்சு என்ன தியாகினு சலையா வைக்க போறாங்க பாருங்க நான் சொல்ற இடம் பெரிய இடம் கல்யாண செலவு இல்ல அவங்களே பாத்துக்கலாங்க நீங்க பைசா செலவு இல்லாம பிள்ளைய பாத்துக்கலாம் எனக்கு நிறைய வேலை இருக்கு சீக்கிரம் இடத்த காலி பண்ணு பத்து பைசா கற்பூர நஷ்டம் இத புள்ளார கோயில கொடுத்துருந்தா புண்ணியம் ஆறு கிடைச்சிருக்கும் ஏம்பா முதல் மனைவி உயிரோடு இருக்கிறப்பவே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றியாமே நம்ம ஊருக்கு இது புது பழக்கமா இருக்கு ஏன் எனக்கு தாங்க தெரியும் ரெண்டு வருஷம் ஆச்சு இன்னும் மனைவி பைத்தியம் தெரியல இப்படியே போற என் வாழ்க்கை என்ன வருதுங்க குழந்தை குட்டி பெத்துக்கணும் சந்தோஷமா இருக்கணுங்கிற ஆசை ஒரு ஆம்பளை இருக்காதா

எப்பவும் ஒரே பேச்ச பேசணும் அதுவும் ஒழுங்கா பேசணும்ன்றதுக்காக தான் ஆண்டவன் ஒரே வாயை படைச்சிருக்கான் அப்படி ஒரு நியாயமான பேச்ச பேச இந்த ஊர்ல உங்களை விட்ட வேற யாருங்க இருக்கா தீர்ப்புங்கிறது தெய்வ வாக்கு சமங்க இந்த வழக்கில் அப்படி ஒரு தீர்ப்பை நீங்க தான் சொல்லணும் மனைவிக்கு மனநிலை சரியில்லை மறு கல்யாணம் பண்ணிக்கலான்னு சட்டத்துல இடம் இருக்கலாம் ஆனா எந்த நிலைமையிலும் இணை பிரியாம இருப்போங்கிறது தான் இந்து தர்மம் பழனிசாமி பஞ்சாயத்து போர்டு தலைவருங்கிற அதிகாரத்துல நான் தீர்ப்பு வழங்கல வயசுல கொஞ்சம் மூத்தவன் அனுபவம் இருக்கு அதனால சொன்னேன் தம்பி தெய்வம் கண்ணை திறக்கும் உன் மனைவிக்கு உடம்பு சரியா போயிடும்ப்பா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ தான் போறீங்க இந்த ஊரே பார்க்க தான் போகுது அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு எனக்கு தெரியுங்க சுத்தி வளர்ச்சி நீங்க மாரிமுத்துக்கு தான் தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு ஒரு காலை இத ஒத்துக்க முடியாது நான் இந்த பஞ்சாயத்தை கூப்பிடுறதுக்கு காரணமே நான் மறு பண்ணிக்க போறத ஊரறிய சொல்றதுக்காகத்தான் தான் வட்டமா சொல்றேன் என் ரெண்டாம் கல்யாணம் நடந்தே தீரும் மேல்மருவத்தூர் கோயில்ல அதர்வனக்காளி சன்னிதானம் இருக்கு அதை வணங்குறவங்களுக்கு பேய் பிசாசு பில்லி சூன்யம் போன்ற தீய சக்திகள் எந்த விடுதலை கிடைக்குங்கிறது அனுபவபூர்வமான உண்மை கற்பனை தாங்க கூட்டிட்டு போனா நிச்சயம் குணமாயிருங்க மலைய போல நம்பிக்க உ சன்னிதியே சரணம்னு கும்பிட்டே அடியே உன் மலைய போல நம்பிக்க உ சன்னிதியே சரணம்னு கும்பிட்ட என்ன போல ஏழைக்கினி இஷ்ட தேவதக்கி நீ இஷ்ட தேவத இருக்கிறப்போ நெருங்கிடுமா துஷ்ட அடியே ஒன்னத்தான மலையை போல நம்பித்தோ சன்னதியே சரணம் கும்பிட்டு அடியே ஒன்னத்தான மலையை போல நம்பித்த மொட்டு போல வளர்ந்து நிற்கும் பொண்ணு இவ பாய் விரிச்சு கூட வாழ போன கண்ணு வாய் விடிச்ச மொட்டு போல வளர்ந்து நிற்கும் பொண்ணு இவ பாய் விரிச்சு கூட வாழ போன கண்ணு ஆட்டி வைக்கும் பாவத்தை நீ என்ன பேய்புடிச்சு ஆட்டி வைக்கும் பாவத்தை நீ என்ன இந்த பெண் பிள்ளையும் நீ படச்ச பிள்ளைகளில் ஒன்று ஒன்னத்தான மலையை போல நம்பிட்ட சந்நிதியே சரணம்னு கும்பிட்ட அடியே ஒன்னத்தான போல நம்பிட்ட தந்திரம் தந்திரமும் மனுஷன் செய்யும்யங்களை வெல்வதுதான் மகாசக்தி மந்திரமும் தந்திரமும் மனுஷன் செய்யும் வேல அந்த மாயங்களை வெல்வதுதான் மகா சக்தி வீல வேதங்களில் அதர்வணத்தில் விளங்கி நிற்கும் காளி பேங்களர்வனத்தில் விளங்கி நிற்கும் காளி நீ செய்னைகள் யாவையுமே தீப்பு வைக்கும் சூரிய உன்னத்தான மலையை போல நம்பித்த சன்னதியே சரணம் உன்ன கும்பிச்ச அடியே உன்னத்தான மலையை போல நம்பிச்ச േട്ടെല്ലാം തീത്തു വയ്ക്കും തായേ ഇടു കാട്ടിലേതാൻ രാത്രിതാൻ പൂത്താടും മായേ കാത്ത് കരുപ്പ് സേട്ടയെല്ലാം തീർത്തു വയ്ക്കും തായേ ഇടുക്കാട്ടിലേതാ രാത്രിതാൻ പൂത്താടും മായേ വേത്തിിലയൽ നീ അടിച്ച്കും പേട്ടിലയൽ നീ അടിച്ചോടിപ്പോ உடன் வாடிய மானியே வேண்டுதலை கேட்ட உடன் வாடியம் மானியே வாடியம் மானி

ஒரு பாவம் மரியாதை என் தங்கச்சி ஒதுக்கி வச்சுட்டு இறக்கமே இல்லாம அவன் தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க துணிஞ்சுட்டானா அவனுக்கு பொண்ணு கொடுக்க உங்களுக்கு எல்லாம் எப்படி அவனுக்கு வந்துச்சு இது இதுதான் அவனுடைய மூத்த சம்சார கற்பகம் என் தங்கச்சி கைலாசம் மூத்த மனைவிக்கு பேய் பிடிச்சிருக்கு ஊரறிய ஒதுக்கி வச்சிருக்குன்னு சொன்ன அந்த பொண்ணு மகாலட்சுமியாட்ட நல்லா இருக்கையா அந்த பொண்ணுக்கு என்னையா குறைச்ச பிடிச்சிருக்கிற பேர் ஸ்ட்ராங்கா நினைச்சேன் இப்படி கமிஷன் ஆக நேரத்துல கால காலவாரம் தெரியாம போயிடுச்சு ஒன்ன மாதிரிதான் இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பயல்களும் என் தங்கச்சி ஒரே அடியா போய் சேர்ந்து நினைக்கானுங்க ஏதோ அந்த மருவத்தூரமா கருணையால மறுபடி இவளுக்கு இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்கிற பாக்கியம் கிடைச்சது கற்பகம் ஏங்க நின்றுட்டு இருக்க இது ஓ வீடு உன்னை தடுத்து நிறுத்துற யோகிதங்க எவனுக்கு கிடையாது உள்ளவா